Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
modi மூன்று நாள் பயணமாக தமிழகம் வராரு. அந்த விவேகானந்த் மன்றத்தில் தியானத்தில் இருக்கிறாரு, தவம் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க, பகவதி அம்மனை வழிபட இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதற்கு எதிராக பல்வேறு இடங்களில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. காங்கிரஸுடைய தலைவர், தமிழக தலைவர் செல்வ பெருந்தகையும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திமுகவுடைய வழக்கறிஞர் அணி வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, மனு போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவர் வந்து ஒரு மூணு நாள் பயணமாக ஒரு தியானத்துக்கு தானே வராரு, இவ்வளவு எதிர்ப்பு காட்டணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கடவுள் நம்பிக்கைகளை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவது, இறை நம்பிக்கையை கொண்டு வந்து தேர்தல் நேரத்துல வச்சு தேர்தல்ல அதன் மூலம் வாக்கு வாங்க முடியுமா என்று பார்க்கிறது bjp rss ஒரு பாணி. அவங்களுக்கு வந்து இருக்கிற இறை நம்பிக்கை உண்மையானது தானா அப்படிங்கிற கேள்வியே இப்ப எழுது. இறை நம்பிக்கையாளர்கள் எப்போதும் அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பத்திற்காக தனிப்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படுவாங்க. இறை மறுப்பாளர்கள் அவங்களும் நேர்மையாக கடவுள் இல்லை அப்படின்னு பிரச்சாரம் செய்யறாங்க, அதை தங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றாங்க. இந்த ரெண்டுக்கும் மத்தியில bjp rss என்பது இறை நம்பிக்கையை, கடவுள் நம்பிக்கையை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவது, அதன் மூலம் வாக்குகளை திரட்டுவதற்காக ஒரு வியூகம் வகுப்பது என்பதை எப்போதுமே செய்யக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில தான் இப்போ தியானம் செய்ய வர்றாரு modi. எப்ப வர்றாரு? இன்னைக்கு இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பரப்புரை நிறைவடையுது. நிறைவடைந்து ஒன்றாம் தேதி தேர்தல் நடக்க போகுது. எந்த இடத்துல எல்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்தா மேற்கு வங்கத்துல நடக்க போகுது, உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி உட்பட்ட தொகுதிகள்ல நடக்க போகுது, tamilnadu ல kanniyakumari க்கு தியானம் பண்ண வர்றாரு. எப்ப வர்றாரு? தேர்தல் பரப்புரை முடிகிற நேரத்தில் இங்க வர்றாரு. முடிஞ்சு எப்ப திருப்பி தியானத்தை முடிச்சிட்டு போறாருன்னு பார்த்தா வாக்குப்பதிவு ஜூன் ஒன்னாம் தேதி முடியும்ல, அந்த நேரத்துல சரியா இவர் தியானத்தை முடிச்சிடுறாரு. அப்ப இது தியானமா? இது இறை நம்பிக்கை சார்ந்ததா? இது தனிப்பட்ட அவருடைய நம்பிக்கை சார்ந்த விஷயமா? இது தேர்தல் பரப்புரை முடிந்த பிறகு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள முடியாது, இது தேர்தல் நடத்தை விதி. அப்புறம் ஒன்னாம் தேதி வாக்குப்பதிவு எந்தெந்த மாநிலத்துல நடக்குதுன்னு பார்த்தா மேற்கு வங்கம் முக்கியமானது. இவர் எங்க வர்றாரு? விவேகானந்தர் பாறைக்கு வர்றாரு. விவேகானந்தர் எந்த மாநிலத்தில் இருந்து வந்தவர்? எந்த மண்ணை சார்ந்தவர்? மேற்கு வங்கத்தில் இருந்து வந்தவர். மேற்கு வங்கத்துல அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு இன்னும் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது. அந்த மக்கள் அவரை கொண்டாடுகிறார்கள் விவேகானந்தரை. அப்ப விவேகானந்தர் பாறைக்கு அவர் வருவதற்கு பின்னால் இந்த குறுகிய அரசியல் கணக்கு ஒண்ணு, தேர்தல் பரப்புரை முடிஞ்ச பிறகு தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியாது. அப்ப இந்த மூணு நாள ஒன்னாம் தேதிக்கான அந்த தேர்தலுக்காக எப்படி பயன்படுத்திக் கொள்வது அப்படின்னு பாக்குறாரு modi.
அப்ப தியானத்துக்கு போவோம். எங்க போறது? kanniyakumari போவோம். kanniyakumari யில என்ன விவேகானந்தர் பாறை இருக்கு. அப்ப விவேகானந்தரை நான் போற்றுகிறேன், விவேகானந்தர் மண்டபத்துல போய் நான் அமர்ந்து தியானம் மேற்கொள்கிறேன் என்கிற செய்தியை இன்றைக்கு மாலையில இருந்து அந்த வாக்குப்பதிவு முடிகிற நேரம் வரைக்கும் ஊடகங்கள் ஒளிபரப்ப போகிறார்கள். மோடியை சுற்றி ஒட்டுமொத்த ஊடகங்களின் கவனமும் திரும்ப போகுது. மோடியை சுற்றி வாதம் நடக்க போகுது, விவாதங்கள் நடக்க போகுது. அப்ப மோடி தன்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தியானம் மேற்கொள்றாரு அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி கேமரா வச்சு படம் பிடித்து உலகத்திற்கு காட்டுவதன் மூலம், குறிப்பாக இந்தியாவில் அதை மிகப்பெரிய பேசுபொருள் ஆக்குவதன் மூலம் தேர்தல் பரப்புரை முடிந்த பிறகும் கூட பாஜகவுக்கான தேர்தல் பரப்புரை தொடர்கிறது. அப்போ தேர்தல் நடத்தை விதிமுறையை இங்க மீறுறது யாரு? இதை வேடிக்கை பார்க்கலாமா தேர்தல் ஆணையம்? அப்புறம் வாக்குப்பதிவு மேற்கு வங்கத்தில் நடக்குது, அங்க வந்து ஓட்டுகளை வாங்க வேண்டும் என்பதற்காக அந்த மண்ணிலிருந்து வந்த நம்முடைய விவேகானந்தர் அவர்களினுடைய மண்டபத்துல வந்து இவர் இன்னைக்கு ஒரு ஷோ காட்டுறார். அப்புறம் tamilnadu ல குமரி முனையில அதை செய்யறது மூலம் வாரணாசியில இருக்கக்கூடிய தமிழர்களின் வாக்குகளை இவர் எப்படி வாங்குறது அப்படிங்கிற திட்டமும் இதுல அடங்கியிருக்கு. அப்ப இது ரொம்ப ரொம்ப குறுகிய ஒரு அரசியல் கணக்கு. இது அந்த விவேகானந்தரையே கொச்சைப்படுத்துகிற ஒரு செயல். விவேகானந்தர் வந்து நீந்தி போய் அந்த பாறையில போய் தியானம் பண்ணார். அவர் கேமராவெல்லாம் தூக்கிட்டு போகல, அவர் பெரிய முப்படைகளையும் கூட்டிட்டு போகல. அவர் உண்மையிலேயே இறை நம்பிக்கை சார்ந்து அந்த மதத்தின் மீது ஆன்மீக பற்று கொண்டு செய்த ஒரு தியானம். அதனாலதான் அவர் போற்றப்படுகிறார். அவர் எந்த மக்களையும் வந்து வெறுப்போடு அணுகல, எந்த சித்தாந்தத்தின் மீதும் அவர் வந்து காழ்ப்பை வந்து உமிழல்ல. அவர் எல்லா சித்தாந்தங்களையும் மதித்தார், எல்லா சித்தாந்தவாதிகளையும் போற்றி இருக்கிறார். அவருடைய நம்பிக்கை என்பது எல்லோரையும் அரவணைக்கிற ஒரு நம்பிக்கை, இன்க்ளூசிவான ஒரு கோட்பாடுடையவர் விவேகானந்தர். அப்ப அவர் தன்னை வந்து கடவுள்னு சொல்லல, நான் இதற்காகத்தான் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்லாம் எந்த தம்பட்டமும் அடிக்கல. அவர் அவருடைய நம்பிக்கை சார்ந்து ஒரு ஆன்மீக தேடலின் விளைவாக கடல்ல நீந்தி போய் அந்த பாறையில போய் தியானம் மேற்கொண்டார். இது வரலாறு. அப்படி இருக்கும்போது இவர் இன்னைக்கு முப்படைகளையும் கூட்டிட்டு போய் ஒரு வாரம் பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி அங்க ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலா இவருக்கு தனியா ரூம் ரெடி பண்ணி இவ சுத்தி கேமரா வச்சு இவ்வளவு படோடாபத்தோடு ஒரு தியானத்தை நடத்துவது என்பது இறைவனிடம் சரணடைவதற்கா? இல்லை. எதற்கு? இந்த படம் பிடித்து காட்டுவதன் மூலம் வாக்குகளை அறுவடை செய்கிற ஒரு குறுகிய கணக்கு. அதனால தான் தேர்தல் ஆணையம் இதை அனுமதிக்க கூடாது. இப்ப நாங்க போய் கேட்டா நீங்க கொடுப்பீங்களா? எங்க தலைவர்கள் போய் இன்னைக்கு வந்து காந்தி மண்டபத்திலையும் அங்கேயும் இங்கேயும் வந்து இது மாதிரி பிரச்சாரம் மேற்கொள்ளணும், தியானம் மேற்கொள்ளணுங்கிற பேர்ல ஒரு அரசியல் நடவடிக்கை செய்யணும்னு நினைச்சா அதை அனுமதிக்குமா தேர்தல் ஆணையம்? அப்ப அதை அனுமதிக்காது. அப்படி இருக்கும்போது மோடிக்கு எப்படி அனுமதி கிடைக்கிறது? இதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. அதனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி கோ பேக் modi tamilnadu ல மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆச்சோ, இன்னைக்கு அது மீண்டும் அது வலுப்பெற்றிருக்கிறது. எங்க பார்த்தாலும் இன்னைக்கு போஸ்டர்ஸ்.
மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பை காட்டுகிறார்கள். ஏன்னா இது அப்பட்டமான ஒரு அரசியல் நடவடிக்கை. அப்போ தமிழ்நாட்டில இதே kanniyakumariயில ஓகி புயலால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது, மீனவர்கள் உயிரிழந்த போது அதை பார்ப்பதற்கு modi வரவில்லை. அந்த மக்களை இந்த நிமிடம் வரை அவர் சந்தித்து ஆறுதல் கூறவில்லை. உங்களுடைய பாதிப்பு என்ன என்று அந்த மக்களை பார்த்து இதுவரைக்கும் அவர் வந்து ஒரு விசாரணை நடத்தல. அப்படிப்பட்ட kanniyakumariக்கு அவர் வர்றார். ஏற்கனவே இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துட்டு போனார். அப்போ ஒரு மாதத்திற்கு முன்னால் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தால் இன்றைக்கும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு தான் வர்றார். ஒரு மாதத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்காக kanniyakumari வந்தாரு, இன்னைக்கு மேற்கு வங்க தேர்தல் பிரச்சாரத்துக்காக kanniyakumariக்கு வர்றார். அப்ப தேர்தல் தேர்தல் வாக்கு அறுவடை ஆதாயம் என்பதை தாண்டி modi மேற்கு வங்கத்துக்காகவும் சிந்திக்க மாட்டார், தமிழ்நாட்டுக்காகவும் சிந்திக்க மாட்டார். இன்னொரு பக்கம் ஒடிசால ஒரு தமிழர் ஒருவர் அங்கே அதிகாரம் செலுத்துகிறார், முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, முதலமைச்சருக்கு நெருக்கமானவரா இருக்கிறாரு, முதலமைச்சருடைய நம்பிக்கைக்குரியவரா இருக்கிறாருங்கிறத பொறுக்க முடியாம அங்க டெய்லி இவங்க பண்ற பிரச்சாரம் என்னன்னா, ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா, ஒடிசாவை வந்து ஒரு தமிழன் இயக்கலாமா அப்படின்னு சொல்லி அங்க இன வெறியின் அடிப்படையில் ஒரு பிரச்சாரத்தை செய்து தமிழ்நாட்டுக்காரர்களை திருடர்களாக சித்தரித்து அங்க சாவியை தூக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க என்று சொல்லி மோசமான பரப்புரை செய்து தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் ஒரு தமிழரை இன்னைக்கு வந்து அதுல எக்ஸ்ட்ரீமா போய் ஒடிசா முதல்வருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய இடத்துல தமிழர்கள் இருக்கிறார்கள் என்கிற அளவுக்கு ஒரு மோசமான பிரச்சாரத்தை செஞ்சிருக்கிறார் modi.
இல்ல, தமிழர்கள் இருக்கிறாங்க தமிழர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லல, அதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய சதி இருக்கு, நாங்க வந்து அந்த சதியை வெளிக்கொண்டு வர நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அதாவது நவீன் பட்நாயக் வந்து ஒரு பாமரன் அல்ல, யாருக்கும் தெரியாத அடையாளம் தெரியாத ஒரு மனிதர் அல்ல, அல்லது வெறும் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் மட்டுமல்ல. அவர் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தின்படி உறுதிமொழி எடுத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் சாசன பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர், முதலமைச்சர், இந்த நாட்டில் உள்ள ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அப்போ ஒரு முதலமைச்சரினுடைய அங்க அசைவு எல்லாமே ஆதாரபூர்வமானது, பதிவு செய்யப்படுவது, ஒரு அடி கூட நகர முடியாது. யாருக்கு தெரியாம, உளவுத்துறைக்கு தெரியாமலையோ மத்திய ஆஹ் கண்காணிப்பு பிரிவுகளுக்கு தெரியாமலோ ஒண்ணுமே நடக்காது. பிரதமருக்கு தெரியாம எதுவும் நடக்காது. அப்போ ஒரு முதலமைச்சரினுடைய உயிருக்கே ஆபத்து என்றால், ஒரு முதலமைச்சரினுடைய உடல் நலம் குன்றியதற்கு பின்னால் சதி இருக்கிறது என்று யார் சொல்லலாம்? ஏதோ தெருவுல போறவன் சொல்லலாம், அந்த கட்சி தொண்டர்கள் கூட சொல்லலாம், எங்க தலைவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டுருச்சு, இதுல ஏதோ சதி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா யார் சொல்றா?
பிரதமர் சொல்றார். ஒரு முதலமைச்சருக்கு எது நடந்தாலும் பொறுப்பு யாரு? பிரதமர் தான். அப்போ பிரதமருக்கே தெரியாமல் ஒரு முதலமைச்சர் உடல்நலம் குன்ற முடியுமா? அதுல சதி இருக்க முடியுமா? உடல்நலம் குன்ற முடியும், ஆனா சதி இருக்க முடியுமா?
அவரே விளக்கம் கொடுத்துட்டார். நவீன் பட்நாயக்கே விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. எனக்கு இவர் எம்எல்ஏ இவ்வளோ அக்கறை இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாம், இது ஒரு பெரிய இதுவாக கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, இது பின்னாடி அவர் ஏதோ குழப்பத்தில் பேசுறாருன்னு சொல்றாரு நவீன் பட்நாயக்.
modi பேசுவதுதான் சதி. நான் என்ன சொல்றேன், tamilnadu ல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் சதி இருக்கிறது, மர்மம் இருக்கிறதுன்னு சொல்லி மூவ்மெண்ட் நடந்துச்சா இல்லையா? தர்ம யுத்தம் நடத்தினாரா இல்லையா ஓபிஎஸ்? இப்ப ஒடிசால யாராவது தர்ம யுத்தம் நடத்திருக்காங்களா? ஒடிசா மக்கள் யாராவது அதை பத்தி பேசியிருக்காங்களா? அந்த மாதிரி அந்த கோணத்துல modi பேசக்கூடிய கோணத்துல ஒடிசா ஒடிசால யாராவது பேசியிருக்காங்களா? அந்த கட்சிக்காரங்க யாராவது பேசியிருக்காங்களா? ஆனா ஜெயலலிதா அம்மையார் மரணத்துல மர்மம் இருக்குது, அவர் உடல்நலம் குன்றியதற்கு பின்னால் சதி இருக்கிறதுன்னு சொல்லி ஏடிஎம்கேல ஒரு ஃபேக்டரே தனியா பிரிந்து போய் ஒரு ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்த அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்த ஓபிஎஸ் மிகப்பெரிய மூவ்மெண்ட் நடத்தினார். போராட்டம் நடந்துச்சு, மாவட்டம் தோறும் போராட்டம் நடந்துச்சு. அப்போ ஒரு மிகப்பெரிய பிளவே அந்த கட்சியில இதை முன்வைத்து நடந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் modi அதை கண்டுபிடிச்சிட்டாரா? அப்ப modi க்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் மரணத்துல என்ன நடந்ததுன்னு தெரியாதா? அப்ப அவர் முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு மரணத்துல சதினா அப்ப பிரதமருக்கு தெரியாம அது நடக்குமா? அன்றைக்கும் சசிகலா அவர்களை முன்வைத்து ஒரு பழியை போட்டு இவர்கள் அன்றைக்கு அரசியல் செய்தார்கள். அன்னைக்கு சசிகலாவை வந்து அதிகாரத்திலிருந்து கீழே இறக்கணும், அதிகாரத்துக்கு வர விடாம தடுக்கணும், அந்த கட்சியில பொறுப்புக்கு வராம தடுக்கணும் என்பதற்காக ஓபிஎஸ் ஐ வைத்துக் கொண்டு அவர் அவரை கையாளாக வைத்துக் கொண்டு எப்படி அதிமுகவில் ஜெயலலிதா அவர்களினுடைய அந்த உடல் நலனை வைத்து ஒரு கலகத்தை பாஜக செய்ததோ அதே பாணி அதே பாணி இன்னைக்கு ஒடிசால கையில் எடுக்கிறாங்க. நீங்க இங்கேயும் பாருங்க, சசிகலா அவர்கள் யாரு? ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அங்க வந்து இப்போ பாண்டியன் யாரு? அவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ இன்னொரு பக்கம் அங்க போய் நாங்க முக்குலத்தோர் சமூகத்துக்கு அப்படி பண்ண போறோம், இப்படி பண்ண போறோம், முத்துராமலிங்க தேவர் தேசியமும் தெய்வீகமும் சொன்னவரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவர் புகழ பாடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த சமூகத்திலிருந்து முக்கியமான இப்படிப்பட்ட கட்சிகள்ல வந்து ஒரு இரண்டாம் இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்தை பிடித்து அந்த கட்சியை வழி நடத்தக்கூடிய இடத்துக்கு வரக்கூடியவர்களை இப்படி காலி பண்ணுது bjp. இன்னொரு பக்கம் அந்த மக்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்கு சாதி அரசியல் பண்ணுது. ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்யுது. அப்ப bjp அந்த சமூக மக்களுக்கு எதிரா இருக்கு. அந்த மக்கள்கிட்ட இருந்து யாராவது ஒரு ஒருத்தர் வந்து ஒரு கட்சியில முதன்மை பொறுப்புக்கு வருவதை தடுப்பது, அவர்கள் மீது பழி சொல்லுவது என்பதையும் வாடிக்கையா வைத்திருக்கிறது. அன்னைக்கு சசிகலா, இன்னைக்கு பாண்டியன், ஒரே குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை நிரூபிச்சீங்களா? சசிகலா அவர்களுக்கு அதுல வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தா அதை நீங்க விசாரிச்சிருக்கணும்ல, அதன் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. அப்போ ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா? அந்த ஆணையம் அமைக்கப்பட்டது, அதை கூட இந்த அரசு தான் வந்து அந்த ஆணையத்தினுடைய அறிக்கையெல்லாம் வெளியிட்டது. அப்ப modi அதற்கு எடுத்த நடவடிக்கை என்ன?
ஒரு ஒன்றிய அரசு ஒரு முதலமைச்சருடைய மரணத்துல இவ்வளவு அசட்டியா இருக்கலாமா? அவங்க உடல் நலம் குன்றிட்டாங்கன்னா அதை வந்து இப்படி பிரச்சாரத்துலதான் சொல்வீங்களா? உங்கள்ட்ட விசாரணை அமைப்புகள் இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழலை பார்க்கிறோம். உங்களோட அணியில் இருக்கக்கூடிய, கூட்டணியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் தான் அந்த கோரிக்கையை வச்சாரு. அது என்ன ஆச்சு இன்னைக்கு? அதன் மீது நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? அப்ப இப்படிப்பட்ட கேள்விகள் இருக்கு. அப்ப அது அன்னைக்கு தேர்தல் முழக்கத்துக்கு அது பயன்பட்டது. சசிகலாவை அப்புறப்படுத்துவதற்கு அன்னைக்கு அவங்களுக்கு தேவை, அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு அங்க வந்து நம்ம பாண்டியனை அப்புறப்படுத்துவதற்கு, அவர் மீது பழி சொல்லி அவரை வந்து வெளியேற்றுவதற்கு எந்த எல்லைக்கும் bjp போகும் என்பதற்கு இது ஒரு சான்றா இருக்கு. இப்படி தமிழ்நாட்டுல இருந்து போன ஒரு அதிகாரியை பழி சொல்லி குற்றம் சொல்லி அவரை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு முயன்று விட்டு அங்க ஒரு தமிழர் ஆளலாமான்னு ஒரு இனவாத முழக்கத்தை முன்வைத்து விட்டு இதே தமிழ்நாட்டுக்கு modi தைரியமா வர்றாருன்னா அப்ப கோபேக் modi தான் சொல்லணும். இப்ப தமிழ்நாட்டின் மீது அக்கறை இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு எதிராக இன்னொரு மாநிலத்தில் அன்றாடம் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுல வந்து சீன் போடுறதை அனுமதிக்க முடியாது.
இன்னொரு முக்கியமான கருத்தையும் modi அவர்கள் முன்வைக்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது காந்தி படம் வெளிவருவதற்கு முன்பு வரை உலகத்துக்கு காந்தினா யாருன்னே தெரியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருக்காரு இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தான் காந்தியை பற்றி திரைப்படம் வருது.
காந்தி படம்
அப்ப எண்பத்தி ரெண்டுக்கு முன்னால காந்தி யாருக்கும் தெரியாது. எண்பத்தி ரெண்டுக்கு முன்னால இந்திய ரூபாய் நோட்ல எல்லாம் காந்தி படம் கிடையாது. அப்ப யார் படம் இருந்துச்சு? சாவர்கர் படம் இருந்துச்சா? கோட்சே படம் இருந்ததா? ஹெட்கேவார் படம் இருந்ததா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து இந்தியா விடுதலை அடையும் போது காந்தியை முன்னிறுத்தி அது அடையல, சாவர்கரை முன்னிறுத்தி அடைஞ்சுதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லயே அவர் உலகறிந்த ஒரு தலைவராக மாறிவிட்டார் காந்தியடிகள். அவர் நடத்திய போராட்டங்கள், அவருடைய அணுகுமுறைகள், அவர் வந்து ஆங்கிலேயரை விரட்டுவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள், இதெல்லாம் மிகப்பெரிய பேசு பொருளானது. தென்னாப்பிரிக்கால அவர் இன ரீதியான ஒரு ஒடுக்குமுறையை சந்தித்த போது அது மிகப்பெரிய பேசு பொருளானது. நானே பல நாடுகள்ல பார்க்கிறேன், காந்தி சிலையை வந்து வைத்திருக்கிறார்கள். பல நாடுகள்ல காந்தி போற்றப்படுகிறார். அதை கண்ணால் நானே பார்த்திருக்கிறேன். அங்க எல்லாம் வந்து காந்திக்கான நினைவு சின்னங்கள் இருக்குது. எங்கேயாவது ஒரு நாட்டுல கோட்சேக்கு இருக்குதா? எங்கேயாவது ஒரு நாட்டுல சாவர்கருக்கு இருக்குதா? இவங்க தானே படம் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, வேற யார் கொண்டாடுறா? அப்ப காந்தி போற்றப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார், எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தலைவராக இருக்கிறார், இந்தியாவின் முகமாக உலக நாடுகளால் பார்க்கப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். அந்த தலைவரை போட்டு தள்ளினவங்க தான் இவங்க. கோட்சேவுக்கு இன்றைக்கும் கொண்டாடி, கோட்சேவை இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடி கொண்டிருப்பவர்கள், கோட்சேயை வந்து தூக்கி போற்றி கொண்டிருப்பவர்கள், நாடாளுமன்றத்திலே அவருடைய புகழை பாடக்கூடியவர்கள் இவங்க தரப்பு. இவர் இவங்க கட்சியை சார்ந்த எம்பிக்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்க கட்சிக்காரங்க அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது காந்தியை பற்றி எப்போதுமே இவர்களுக்கு எதிர்மறையான கருத்து தான். காந்தியை இவங்களுக்கு பிடிக்காது.
எனவே காந்தியை பிடிக்காது என்பதனால் காந்தியை குறைத்து மதிப்பிட்டு பேசுவது. இப்ப காந்திக்கும் அம்பேத்கரிஸ்டுகளுக்கும் இடையில முரண்பாடு இருக்கு, காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில முரண்பாடு இருந்தது. அது காழ்ப்பின் அடிப்படையில் உள்ளது கிடையாது, காந்தியின் மீதான தனிப்பட்ட வெறுப்பின் அடிப்படையில உருவானது கிடையாது. அது ஒரு சித்தாந்த முரண், ஒரு கொள்கை முரண். அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, கொள்கை முரண் எல்லாரோடையும் இருக்கலாம். ஆனால் பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ் காந்தியின் மீது இருப்பது வெறுப்பும் காழ்ப்பும். மிகப்பெரிய அளவுக்கு அவர் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை விரும்பினார். இந்து முஸ்லிம் கலவரங்கள் நடந்த இடத்துல எல்லாம் போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து மக்களை ஒற்றுமைப்படுத்தினார். இந்த நாடு முஸ்லிம்களுக்கும் சொந்தமானது, அவர்களுக்கும் அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இதெல்லாம் தான் பிரச்சனை. அதனால காந்தியின் மீது ஒரு தீராத வன்மம் ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு, பாஜக கும்பலுக்கு இருக்கிறது. அந்த வன்மத்தை தான் இன்னைக்கு modi இப்படி வெளிப்படுத்தி இருக்கிறார்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.